நல்லா நல்லா படிச்சியா படிக்கும் சரியா சரி வாடா.

மாற்றங்கள் எங்கே இன்னும் மாறாத சமுதாயம் எத்தனை காலம் அடிமைத்தனம்

எங்க போய் தொடன்னா தெரியல அப்பா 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 காப்பாத்துக்கப்பா

கோயிலுக்கு உள்ள வந்து சாமி கும்பிட கூடாது தெரியுமா தெரியாதா தெரியுமில்ல தெரிஞ்சிருந்து உன் பையன் கோயிலுக்கு உள்ள வந்து சாமி கும்பிடுறா அடிக்காது என்னடா பண்ணுவாங்க நீ உயர் உயர பறந்தாலும் பறந்தாக முடியாது நீ இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும் தெரியுதா ஐயா தெரியாம வந்துட்டீங்க டேய் இந்திக்களோட தாண்டா இந்துக்களோட சனாதனம் சனாதனமா சனாதனம் பட்டா தீட்டு பாத்தா தீட்டு இதெல்லாம் சனாதனமா நாங்க தொடாத பொருள் இல்லை இங்க இது எத்தனை இருக்கு எதுவுமே கிடையாது நாங்க எல்லாம் பார்த்து வேலை செஞ்ச கட்டடம் இதெல்லாம் அதெல்லாம் தொட்டுட்டு போறீங்க அது மட்டும் உங்களுக்கு தீட்டா தெரியலையா

கிறிஸ்டின் எடுத்துக்கோங்க முஸ்லீம் எடுத்துக்கோங்க அங்க எல்லாம் அப்படி இருக்கா முதல்ல நீங்க திருந்துங்க ஐயா யோ புரியதா இல்லையா சொல்றது இந்த மதத்தை தவிர வேற எந்த மதத்திலையும் இவங்க வாங்க அவங்க வாங்கன்னு யாரும் சொல்றது இல்ல ஆனா நம்ம மதத்துல மட்டும்தான் நீ உள்ள வராத அவன் உள்ள வராதங்கிற பாகுபாடு பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க உங்கள மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பல கோயில் மூடிட்டு இருக்காங்க இந்த கோயில் அதே வகத்துல சேர்த்திடாதீங்க முதல்ல நீங்களா திருந்தி தொலைங்க அப்புறம் எல்லாத்தையும் திருத்தலாம் எல்லா ஜாதியும் அர்ச்சகரா வரலான்னு சட்டமே வந்திருக்கியா இன்னும் ஏன் இப்படி திருந்தாம இருக்கீங்க தெரிஞ்சதுன்னா உங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கயா புரியுதா இல்லையா அவங்க சொல்றது கொஞ்சமாவது மண்டையில மூல இருந்தா உங்களுக்கு எல்லாம் புரியும் ஏன் அப்படி இருக்கீங்க மாறி